வணக்கம் அருள்ண்ணா.
வணக்கம்.
இந்தியாவினுடைய தேர்தல் ஆரம்பித்திருக்கு, இன்னும் முடியலைன்னு நினைக்கிறேன். நீண்ட நாட்களாக ஒரு ஒரு ஸ்டேட்ஸாக நடைபெற இருக்கின்றது. ஜூன் மாதம் அளவில் தான் அந்த அதனுடைய பெறுபவர்கள் வெளியே வரும் நினைக்கின்றேன். இந்த தேர்தல் வெளிப்படையாக எல்லோரும் பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று பேசப்பட்டு வருகின்றது. புள்ளி விவரங்களும் தான் தெரிவிக்கின்றது. ஆனால் வாக்கு வீதம் என்ற அடிப்படையில் ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரியாக இல்லாமல் பெருமளவான மெஜாரிட்டியை பெறாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பல்வேறுபட்ட தகவல்கள் சொல்லுகின்றன. இந்த தேர்தல் எப்படி பார்க்கலாம்? இந்த தேர்தலினுடைய பெறுபேறுகள் எப்படி அமைந்திருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க? இது என்ன மாதிரியான சூழ்நிலையை தெற்காசிய பரப்பில் ஏற்படுத்தும்?
மோடி மற்றும் பாஜகவின் முழக்கம் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதாகத்தான் இருக்கின்றது. மோடியினுடைய 2014 ஆட்சிக்கு வந்த மோடியினுடைய சாதனைகளாக என்ன பார்க்கலாம் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நாடு தழுவிய அளவில் இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் மிகவும் பலவீனமான நிலையை அடைந்திருக்கின்றன அல்லது அம்பலப்பட்டு போயிருக்கின்றன. குறிப்பாக காங்கிரஸ் ஒரு மாற்றை கொடுக்காது. இந்திய பாசிசத்தின் இருமுகங்கள்தான் காங்கிரசும் பாஜகவும் என்ற உண்மை இப்போது திட்ட தெளிவாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இடதுசாரி கட்சிகள் குறிப்பாக சிபிஐ, சிபிஎம் போன்றவை வாக்கு சேகரிக்க சென்று காலத்துக்கு காலம் வெவ்வேறு சந்தர்ப்பவாத கூட்டணிகளை அமைத்து மிகவும் பலவீனமான நிலையில் இருக்கின்றன. குறிப்பாக சொன்னால் சிபிஎம் மட்டும் இன்னும் கேரளாவில் ஒரு மாநில அரசை அமைக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கின்றது. மேற்கு வங்காளம், திரிபுரா போன்ற இடங்களில் அவை காணாமல் போய் நீண்ட காலம். மேலும் பிராந்திய கட்சிகள் என்று சொல்லப்படும் டிஎம்கே போன்ற கட்சிகள் தங்களுடைய பரப்பெல்லைக்குள் செல்வாக்குள்ளவையாக இருந்தாலும் ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டை, ஒரு இந்தியா என்ற பெயரில் அவர்கள் ஒரு கூட்டை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த கூட்டு எவ்வளவு தூரம் பலமானது அல்லது பாஜக இதுவரை கையாண்ட தாராளவாத கொள்கைகளுக்கு எதிராக புதிய கொள்கைகளை அல்லது ஒரு நவ இந்தியாவை கட்டியெழுப்பக்கூடிய கொள்கைகளை மாற்றாக வைக்கின்றார்களா என்றால் இல்லை. மேலும் தலைமறைவு கட்சிகளாக இருந்த இந்தியாவின் எம்எல் கட்சிகள் என்று சொல்லப்படும் மார்க்சிய லெனினிய கட்சிகள் மிகவும் பலவீனப்பட்டு போயுள்ளன. அவர்களில் சில பாசிச எதிர்ப்பு என்ற பெயரில் டிஎம்கே போன்ற திமுக போன்ற கட்சிகளை ஆதரிக்கின்றனர். உண்மையாக ஒரு மாற்றத்தை விரும்பும் அல்லது மக்களுக்காக போராடும் சக்திகள் இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பது அல்லது நிபந்தனையுடன் ஆதரிப்பது என்ற நிலைகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு கூட வலுவாக இல்லை. வெறுமனே இந்த தேர்தலை அல்லது இந்த தேர்தல் பிரச்சார திருவிழாவை பாவித்துக் கொண்டு தங்களுடைய கருத்துக்களையும் பிரச்சாரம் செய்யலாம் என்ற நிலையில்தான் இருக்கின்றனர். ஆக மொத்தத்தில் நீங்கள் கூறியது போல பெரும்பான்மை வாக்குகளை பாஜக பெறாமல் போகலாம், ஆனால் வெற்றி நிச்சயம் என்ற நிலைமைதான் காணப்படுகின்றது.
முக்கியமாக நீங்கள் இந்தியா கூட்டணி பற்றி சொல்லியிருந்தீங்க. காங்கிரஸ் தலைமையில் அல்ல காங்கிரஸ் என்ற ஒரு தேசிய கட்சியினுடைய கூட்டணிக்குள் தான் திமுக போன்ற பல்வேறுபட்ட கட்சி, பிராந்திய கட்சிகள் ஒன்று சேர்கின்றன. பாஜகவை வீழ்த்துவதற்கு மதச்சார்பற்ற கூட்டணியாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு டேர்ம்ஸுக்கு, இரண்டு தவணைக்கு இந்த ஆட்சி நடைபெற்று இருக்கின்றது. சாதாரணமாக இரண்டு முறை ஆட்சிக்கு வந்துவிட்டால் மூன்றாவது முறை அந்த அரசின் மீதான வெறுப்பு போன்ற விடயங்களினூடாக அடுத்த கூட்டணிக்கு ஆட்சி மாறும் ஒரு விதமான ஒரு போக்குத்தான் இந்த முதலாளித்துவ ஜனநாயகத்திற்குள் சனநாயகத்திற்குள் ஒரு ரிப்பீட்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி மோடி இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கின்றது, இவ்வளவு பெரிய பாசிசவாதியாக பாசிசத்தை இந்தியாவிற்குள் பரப்பும் ஒரு கட்சியாகவும் அதனுடைய செயற்பாடாகவும் தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த கூட்டணிக்கு எவ்வாறு மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம், அதாவது மோடியே மூன்றாம் முறையாக பிரதமராகவும் வருவதற்கான சாத்தியப்பாடுகள் வருவதற்கான சூழ்நிலை என்ன காரணமாக இருக்கின்றது? அதுவும் முற்றுமுழுதாக தெற்கு பெருமளவு எதிர்ப்பிலேயே தான் இருக்கின்றது நினைக்கிறேன் இல்லையா? தெற்கில் பெருமளவு எதிர்ப்பு இருக்கின்றது. எவ்வாறு இது சாத்தியப்படுகின்றது அவர்களுக்கு?
அதற்கு முக்கியமான காரணம் இந்திரா காந்தி அம்மையார் காலகட்டத்தில் அவசரகால சட்டத்தை அறிவித்த போது இந்திரா காந்தி அம்மையாரின் அவசரகால சட்ட விதிகளுக்கு எதிராக போராடவும் ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை கோரவும் அங்கு சக்திகள் இருந்தன. ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்த ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், சரண் சிங் போன்ற தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களால் குறுகிய காலத்துக்கு ஒரு கூட்டணியை அமைக்கவும் முடிந்தது. பின்பு ராஜீவ்காந்தி காலத்திலும் பிபி சிங் தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைந்தது. அந்த கூட்டணி ஆட்சி தன்னை தக்க வைத்துக் கொள்ள டங்கல் திட்டத்தை அமுல்படுத்த முனைந்தது. ஆனாலும் தோற்கடிக்கப்பட்டார்கள். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு சவாலே சமாளி என்ற நிலைமை அல்லது ஒரு சவாலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கக்கூடிய வலிமை அவர்களுக்கு இருந்தது. இப்போது ஒரு வாரிசு அரசியலால் முன்னே வந்திருக்கும் ராகுல் காந்திக்கு அதுவிதமான திறமைகள் இல்லை என்பது அவர் ஏறும் மேடைகள் தோறும் பட்டவர்த்தனமாக தெரிகின்றது. மேலும் இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் நாடு தழுவிய அளவில் எம்எல் இயக்கங்கள் செல்வாக்கு பெற்றிருந்தன. மேற்கு வங்கத்தின் எழுச்சி, நக்சல்பாரி எழுச்சி என்பது நாடு தழுவிய அளவில் பிரபல்யமாக இருந்தது. மக்கள் அரசியல் அறிவூட்டப்பட்ட நிலைமை காணப்பட்டது. இன்று மோடி சர்க்கார் இளைஞர்கள் மத்தியில் கிட்டத்தட்ட இந்திரா காந்தி காலம் தோடு ஒப்பிடும்போது இளைஞர்கள் மத்தியில் வேலையின்மை 85% உள்ளது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆனால் புலம்பெயர் இந்தியர்கள் மத்தியில் இந்தியாவில் அதிகமாக கல்வி தாராளமயமாக்கப்பட்டு அல்லது தனியார் மயமாக்கப்பட்டு உருவான பொறியியலாளர்கள், மருத்துவர்கள், இன்ன பிற கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள் பெரும்பாலும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் அல்லது கனடா போன்ற நாடுகளில் எப்படியாயினும் ஒரு வேலை வாய்ப்பை பெற்று ஒரு மூலதனத்தை உருவாக்கி அந்த மூலதனத்தின் துணையுடன் ஒரு NRI, நான் ரெசிடென்ட் இந்தியனாக திரும்பச் சென்று காலூன்ற வேண்டும் என்ற அவாவிலும் ஒரு பேரவாவிலும் அல்லது கனாவிலும் இருக்கின்றார்கள். இந்த கனாவை மையப்படுத்தி எப்படி கோத்தபாயா ஆட்சிக்கு வரும்போது ஈஸ்டர் குண்டுவெடிப்பை உருவாக்கிய பின்பு கூட அவர்தான் அதற்கு காரணம் என்று தெரிந்திருந்தாலும் புலம்பெயர் இலங்கை சிங்களவர்கள் மத்தியில் அவர் ஒரு ஸ்திரமான ஆட்சியை தருவார், அவர் ஒரு பலவலா கொலகலா பேர் வழி அல்ல, அவரது காலத்தில் நாங்கள் அங்கு சென்று முதலிடலாம் என்ற நம்பிக்கை இருந்ததோ அதுபோன்ற ஒரு நம்பிக்கை மோடியை பற்றியும் மோடியினுடைய ஆட்சியை பற்றியும் இருக்கின்றது. குறிப்பாக மோடி தன்னுடைய 10 ஆண்டு ஆட்சியில் கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு திட்டம், GST வரி, தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்புகள், விவசாயிகளுக்கு எதிரான 3 வேளாண் சட்டங்கள், விவசாயம் உள்ளிட்ட அடிப்படை தொழில்களுக்கு இலவச மின்சாரத்தை மறுக்கும் மின்சார திருத்த சட்டம், கோஆபரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவான திவால் சட்டம், மருத்துவ நுழைவுத் தேர்வுகளுக்கு, மருத்துவ பட்டப்படிப்பு நுழைவுத் தேர்வுகளுக்கு நீட் தேர்வு, மற்ற பட்டப்படிப்புகளுக்கு கியூ தேர்வு, இவ்வாறு கல்வியை வணிகமயமாக்கி பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை அமுலாக்கி அதானி, அம்பானி போன்ற ஒரு சில முதலாளிகள் கொழுக்க ஏழைகள், மத்தியதர வர்க்கத்தினர் மென்மேலும் ஏழையாகும் சூழ்நிலை 10 வருடங்களாக நீடிக்கின்ற போதிலும் இதனை எதிர்த்து இந்த மக்களை அணிதிரட்டவும் இந்த பாதையானது இந்தியாவை ஒரு சர்வநாசத்திற்கு இட்டுச் செல்லும் என்று குறிப்பாக நிர்மலா சீதாராமனின் கணவர் போன்ற பல எழுத்தாளர்கள் எழுதி வந்துள்ள போதிலும் அந்த அந்த எழுத்துக்களை அல்லது அந்த எழுச்சி குரல்களை மையமாக்கி ஒரு இயக்கத்தை கட்ட முடியவில்லை என்பதுதான் உண்மை.
இந்த மோடியினுடைய சர்க்கார் மீண்டும் வருகின்றது, இந்தியாவுக்குள் என்ன மாதிரியான விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்பது பார்க்க வேண்டியிருக்கிறது. மிக மோசமான இன்னும் ஒரு 5 ஆண்டுகள், இன்னும் ஒரு 4 ஆண்டுகளை இந்தியா சந்திக்க போகின்றது என்ற ஒரு பார்வை இருக்கின்றது. இது என்ன மாதிரியான தாக்கத்தை இலங்கைக்குள் செலுத்த போகின்றது, அல்லது ஈழத்தமிழர்கள் மத்தியில் இது என்ன மாதிரியான தாக்கத்தை செலுத்த போகின்றது?
ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு அணி காவி கட்டிக்கொண்டு மோடியின் பாதங்களை சரணடையும் பட்சத்தில் மோடி வடக்கு கிழக்கையும் பிரித்து, வடக்கு கிழக்கை பிரித்து தங்களை பிரதமராக்கி அல்லது முதலமைச்சராக்கி அல்லது இந்தியாவுடன் இணைத்தாவது தங்களுக்கு ஒரு அதிகார வாய்ப்பை தருவார் என்ற நம்பிக்கையில் சிலர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ஆனால் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே 4வது பெரிய இராணுவமான இந்தியாவை வெற்றி கொண்ட மரபுக்கு சொந்தமானவர்கள் அவர்கள். ஆகவே அவர்கள் இந்த பாலையும் தண்ணியையும் கரைந்து வைத்தால் பாலை தனியாகவும் தண்ணீரை தனியாகவும் வேறுபடுத்தும் அறிவும் ஆற்றலும் கொண்டவர்கள். இன்னும் ஒரு அணி இந்தியா வழிகாட்டலில், இந்திய உளவு அமைப்புகளின் வழிகாட்டலில் இந்த முறை தலைவர் மீண்டும் வந்துவிட்டார், ஆனால் இந்த முறை அவர் இந்தியாவுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டார் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் போராடி மாண்டவர்கள் அல்லது தமிழீழ விடுதலைக்காக தம்முயிரை துச்சமென மதித்து காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்து விட்டவர்கள் மீண்டும் உயிரோடு வந்து விட்டார்கள் என்று சொல்லி ஆட்பிடிக்க முனைகின்றார்கள். அந்த முயற்சிக்கு மண் விழுத்துவதாக அல்லது உண்மை பேசுவதாக புலிகளுடைய தலைவரின் குடும்பத்தினர் குறுக்கே வந்து நிற்கின்றனர். குறிப்பாக அண்மையில் புலிகளின் தலைவரின் அண்ணன் திரு மனோகரன் அவர்கள் டென்மார்க்கிலிருந்து வழங்கியுள்ள செவ்வி மிகவும் முக்கியமானது. அதில் அவர் தங்களுடைய குடும்பம் பல்வேறு தியாகங்களை செய்து இந்த போராட்டத்தில் ஒரு எந்தவித செல்வாக்குமற்ற பங்கு பாத்திரத்தை வகித்த போதிலும் இந்த பண விரும்பிகளால் அல்லது இந்த பொய் பரப்பிகளால் எதுவிதமான துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டோம் என்பதனை கூறியிருந்தார். இதுபோன்ற முயற்சிகள் இனிமேலும் தொடரும். மறுபக்கத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இலங்கைக்கு அடிக்கடி விஜயம் செய்து நிதி ஆதாரங்களை அள்ளி வழங்கி எங்களுடைய தேசிய இன பிரச்சனையை ஒரு இனப்பிரச்சனையாக குறுக்க தங்களான முயற்சிகளை செய்வார்கள்.
மத பிரச்சனையாக குறுக்கிறது இல்லை.
மத பிரச்சனையாக குறுக்க
அதில் ஒரு மதம் சார்ந்த மதத்தை முன்னிறுத்தி RSS இயங்குகிறது. RSSினுடைய ஒரு சனநாயக முகமாக இல்லை தேர்தல் அமைப்பு குள் இயங்குகின்ற ஒரு முகமாக பாஜக இருக்கின்றது. பாஜக மிக வலுவாக ஆட்சியிலே இருக்கின்றது. பாஜகவினுடைய அந்த நிகழ்ச்சி நிரலிற்குள் போனால் தாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஏதோ ஒன்று பெற்றுவிடலாம் என்று விடயத்தில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்ற பரப்புதலில் என்ன பிரச்சனை இருக்கின்றது? அதை நோக்கி தான் சிலர் இயங்குகின்றார்கள். அந்த திட்டமிடல் நோக்கி மறவன் புல சச்சிதானந்தத்திலிருந்து காசி ஆனந்தத்திலிருந்து பலர் அதனை நோக்கி இயங்குகின்றார்கள். அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது?
அண்மையில் நான் ஈழவதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்றிருந்த போது அங்கு விஸ்வ ஹிந்து பரிஷத்தினர் வந்து பூசகருக்கும் ஆலய தர்மகர்த்தாக்கும் ஆசி வழங்கி கொண்டிருந்தார்கள். எப்போதும் பானுக்கு எந்த பக்கத்தில் வெண்ணெய் உள்ளது என்பதனை அறிந்து கொண்டு வெண்ணெயின் பக்கம் நின்றால், வெண்ணெய் உள்ள பான் துண்டின் பக்கம் நின்றால் வெற்றி நிச்சயம் என்று முழங்குவது ஒரு அப்பட்டமான சந்தர்ப்பவாதம். இந்த சந்தர்ப்பவாதமும் இந்த காட்டி கொடுப்பும் அவர்களுக்கு சில தாராள வெற்றிகளை அல்லது சில பண முடிப்புகளை பெற்றுக் கொடுக்கலாமே தவிர மற்றும்படி எப்போதுமே தன்னுடைய தேசிய இனங்களை, இந்தியா என்பது ஒரு தேசிய இனங்களின் சிறைக்கூடம் என்ற விமர்சனம் உள்ளது. குறிப்பாக மேகாலயாவில் போராடும் பெண்கள் இந்தியா என்ற எழுத்தில் இந்திய இராணுவத்தால் கற்பழிக்கப்பட்ட பெண்களின் நிர்வாண படங்களை விளம்பரப்படுத்தி இந்திய இராணுவத்தின் குரூர பக்கங்களை இன்றும் அம்பலப்படுத்தி வருகின்றனர். இதுபோல இந்தியா தன்னுடைய மக்களை நடத்தும் விதம் என்பது ஒரு சான்றாக இலங்கைக்கு விடுதலைக்கு அல்லது இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களின் தேசிய சுயநிர்ணய உரிமைக்கு இந்தியா ஒருபோதும் ஒரு கிஞ்சித்தேனும் உதவி செய்யாது என்பதற்கு நிறைய சான்றுகள் வந்து கொண்டே இருக்கின்றன, தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அதனை நாங்கள் பல்வேறு மணித்தியாலங்கள் பேசலாம். ஆனால் சுருக்கமாக சொன்னால் அரசியல் ரீதியாக இந்தியா என்பது தேசிய இனங்களின் சிறைக்கூடம். அங்கு மாநிலங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. மாநில அதிகாரங்கள் அல்லது மாநில அரசுகள் அமைக்கப்பட்ட போது மொழிவாரி மாநிலங்கள், மதச்சார்பின்மை, இட ஒதுக்கீடு என்ற இந்த மூன்று கோட்பாடுகளின் மீதுதான் நிறுவப்பட்டது. ஆனால் இந்திய அரசு நிறுவப்பட்டு கொஞ்ச காலத்திலேயே அது காங்கிரஸாக இருக்கலாம், காங்கிரசின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் மதச்சார்பு ஊர்வலங்களில் கலந்து கொண்டார் தனது வாக்கு வங்கியை பெருக்க. மேலும் இந்த குறிப்பாக இந்த அயோத்தி ராமர் ஆலய விவகாரத்தில் நரசிம்மராவ் நடந்து கொண்ட விதம் ஊரறியும். இதுபோல இந்தியா என்பதனை பிரித்தாள பிரித்தானியர் கையாண்ட மத வரி சண்டைகள், மதவெறி இயக்கங்கள் இன்றும் செல்வாக்கு செலுத்துகின்றன. அதுபோல இலங்கை தீவிலும் உள்ள தமிழ் தேசிய மக்களுடைய சுயநிர்ணய உரிமை பிரச்சனையை அவர்கள் ஒரு மத பிரச்சனையாக மாற்ற தங்களால் இயன்ற கைங்கரியங்களை செய்து வருகின்றனர். இன்றும் அவர்கள் JVP தலைவரை டெல்லிக்கு அழைத்து ஞானஸ்நானம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஞானஸ்நானத்தில் கூட அந்த JVP தலைவர் இங்குள்ளது ஒரு மத பிரச்சனை என்ற அளவிலேயே பேசி வருகின்றார். அவருக்கு கூட பரவலான ஆதரவு தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. சந்திரிகா அம்மையார் வந்தபோது ஒரு சமாதானத்தை கொண்டு வருவார், அவர் ஒரு சமாதான தேவதை என்று நம்பி பின்பு அவரை நவாலி நரபலி நாயகியாக கண்ட எங்கள் மக்கள் இப்போது JVP தலைமையில் அதே கனவை காண்கின்றனர். இது போன்ற வரலாற்று பின்புலமற்ற அல்லது வரலாற்று பொருள்வாத பார்வையற்ற கனவுகள் மக்களுக்கு எந்த விதத்திலும் பிரயோசனப்படாது என்பதே உண்மை.
அப்போ மோடி ஆட்சிக்கு வந்தானே, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தானே, ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஈழத்தமிழர்களுக்கு அது என்ன விதமான தாக்கத்தை, யார் வந்தாலும் பெரிய அளவு ஒரு தாக்கம் செலுத்த போவதில்லை என்பது உங்களுடைய பதிலாக இருக்கின்றது. ஆனால் தெற்காசிய பிராந்தியத்தில் இருக்கின்ற இந்த பூகோள அரசியல் நலன் சார்ந்து இந்தியா சில முன்னெடுப்புகளை எடுக்கலாம் என்பதுதான் இந்த லொபியிங் செய்பவர்களுடைய வாக்குமூலமாக இருக்கின்றது. அதைத்தான் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரப்படுத்தி வருகின்றார்கள். தங்களுடைய நலன் சார்ந்து அல்ல, அதாவது ஈழத்தமிழர்களுடைய நலன் சார்ந்து அல்ல, ஆனால் இந்தியாவினுடைய நலன் சார்ந்து, பிராந்திய நலன் சார்ந்து எங்களுக்கான சில முடிவுகளை எடுக்கலாம். இந்திரா காந்தி அம்மையார் தான் நமது போராட்டத்திற்கு உதவி செய்தார், MGR காசு கொடுத்தார் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை சொல்வார்கள். ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் எப்படி எங்களுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்தார் போன்ற பல்வேறு விடயங்களை எடுத்து அடுக்குவார்கள். என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எதிர்கொள்ள இருக்கின்றது இந்திய பிராந்திய நலன் சார்ந்து ஈழத்தமிழர்களுடைய அரசியல்?
ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் ஆயுதங்களை எங்களுக்கு அளித்தார் என்பது தவறானது. ஒரு ஆயுத ஷிப்மெண்ட் போறதை அவர் கண்ணும் காணாமல் அனுமதித்தார்.
கண்டும் காணாமலும் இருந்தார்.
ஆனால் அதே ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் தன்னுடைய கூட்டணி அரசை காப்பாற்றுவதற்காக ஜெயலலிதா அம்மையாருடைய போயஸ் கார்டன் வாசலில் அம்பாசிடர் காரில் 7-8 நாட்கள் அதிலேயே தூங்கி அதிலேயே உணவருந்தி காத்திருந்தும் ஜெயலலிதா அம்மையார் அவரை பார்க்க மறுத்துவிட்டார். இது எதனை காட்டுகின்றது என்றால், இந்தியாவில் அமைக்கப்படும் கூட்டணிகள் இது போன்ற மாநில அரசுகளின் அல்லது மாநிலத்தில் உள்ள சக்திகளின் ஆதரவில் பின்னி பிணைந்திருக்கும். அதே அதே ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடவை ஈழ விடுதலை போராட்ட தலைவரை தூக்கில் போடுவேன் என்றும் கர்ஜித்தார். 2009 முள்ளிவாய்க்கால் சம்பவத்துக்கு பிறகு ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு பொது வாக்கெடுப்பு வேண்டும் என்றும் சட்டமன்றத்தில் முழங்கினார். அவர்களை பொறுத்தவரையில் இது வாக்கு சேகரிக்கும் ஒரு கருவி. இன்னும் சொல்ல போனால் கோவையிலிருந்து முகப்புத்தகத்தில் தொடர்ந்து எழுதி வரும் ஒரு வழக்கறிஞர் இந்த ஈழப்போராட்டம் முள்ளிவாய்க்காலை சந்தித்ததன் பின்னால் தமிழ்நாட்டில் இந்த மே 18 இயக்கமும் சீமானும் உருவாகாவிட்டால் தமிழக இளைஞர்கள் மத்தியில் ஒரு பேரியக்கம் தோன்றியிருக்கும். அதனை தடுத்தாட்கொண்டவர்கள் சீமானும் இந்த மே 18 இயக்கத்தவரும் என்று குறிப்பிட்டார். இதுபோல இந்தியாவில் மே 17 இயக்கம் இந்தியாவில் இதுபோல போராட்டங்களை நீத்து போகச் செய்வதற்கும் அல்லது தேர்தலில் வாக்குகளை பிரிப்பதற்கும் ஒரு பி டீம் அல்லது ஒரு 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 கபடதாரிகளை உருவாக்கி, அது கமலஹாசனாக இருக்கலாம், சீமானாக இருக்கலாம், இப்படியான ஒரு ஒரு ஏற்பாடுகளை அவர்கள் எப்போதும் செய்து வருவார்கள்.
மே 17 இயக்கம்.
மேலும் நீங்கள் குறிப்பிட்ட லொபியிங் டீம் என்றதை
இல்லை, இப்ப நீங்க இப்ப மே
காந்தி
திருமுருகன் காந்தி தலைமையிலான மே 17 இயக்கம் என்பது ஒரு இயக்க போராட்ட இயக்கம் சார்ந்த பாதையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்ப சீமான் நாம் தமிழர் கட்சியை சொல்வது அவர்கள் ஒரு தேர்தல் பாதைக்கு சென்று விட்டார்கள், தேர்தல் பாதையில் பல சமரசங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது, தமிழ் தேசிய போராட்டத்தை வேறு திசையை நோக்கி செலுத்துகின்றார்கள் அல்லது அதனை மலங்கடிக்கின்றார்கள் என்பது சொல்வதை கூட புரிந்து கொள்ளலாம். ஆனால் தேர்தல் பாதையை சந்திக்காத ஒரு போராட்ட இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கும் மே 17 இயக்கம் மீது இவ்வாறான குற்றச்சாட்டு வைப்பதில் என்ன பொருத்தமாக இருக்கின்றது? அதில்
அவர்கள் தேர்தல் பாதையை சந்திக்கவில்லை. அதேவேளை எந்த காலத்திலும் ஈழத்தமிழர்கள் முள்ளிவாய்க்காலை சந்தித்த போதோ அல்லது முத்துக்குமார் என்னுடைய உடலை தீப்பந்தமாக்கி தமிழகத்தை கொழுந்தெரிய செய்யுங்கள் என்று கோரிய போதோ மக்களை அணிதிரட்டி போராட முற்படவில்லை. நெடுமாறன் பத்திரிகைகளுக்கு சொன்னார், நான் கரைக்கு சென்று என்னுடைய தொண்டர்களோடு பாக்கு நீரிணையை கடந்து பிரபாகரன் சேனையில் இணைவேன் என்று முழங்கினார். ஆனால் அதே நெடுமாறன் தான் இயக்குனர் ராம் அவர்களுடைய எழுத்துக்களின்படி முத்துக்குமாருடைய இறுதி ஊர்வலத்தை தடுத்தாட்கொண்டார். இந்த அரசியல்வாதிகளின் சொல்லுக்கும் செயலுக்கும் எப்போதும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். அவர்கள் மக்களுக்கு சொல்வது ஒன்று, ஆனால் ஒருபோதும் குறிப்பிட்ட கோரிக்கைகளுக்காக மக்களை திரட்டி போராடுவதற்கு அஞ்சுவார்கள். அல்லது அவ்வாறு அவர்கள் போராடும் முற்படும் பட்சத்தில் இந்திய நடுவண் அரசின் சட்டங்களான தடா பொடா போன்றவை அவர்கள் மீது பாயும். அல்லது அவர்களுடைய மாநில அரசு 365 சட்டப்பிரிவை உபயோகித்து கலைக்கப்படும்.
மேலும் இந்த லொபி பிரிவை பற்றி நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும். இலங்கை தமிழர்கள் மத்தியில் இயங்கும் இந்த லொபி பிரிவு காலங்காலமாக ரெண்டு பிரிவாக இயங்குகின்றது. ஒன்று இந்திய சார்பு பிரிவு, அதற்குள் நீங்கள் குறிப்பிடும் காசி ஆனந்தன் மற்றும் மறவன் பிரபு சச்சிதானந்தன் மற்றும் ஈழத்திலிருந்து திருகோணமலையிலிருந்து இயங்கும் ஜதீந்திரா, இங்கு இருந்து இயங்கும் தபேந்திரா MA போன்ற பலர் வருவார்கள்.
மறுபடியும் சத்தியானந்தன்.
இவர்கள் எல்லோரும் இந்தியா என்பது ஒரு முற்போக்கு பாத்திரத்தை ஈழத்தமிழர்கள் சார்பாக ஆற்றும் என்று சொல்வது, இந்தியா நீங்கள் குறிப்பிட்டது போல இந்தியா தனது மேலாதிக்க நலன்களுக்காக இன்னொருவர் இலங்கைக்குள் புகுந்துவிடக்கூடாது என்பதற்காக, குறிப்பாக சீனா புகுந்துவிடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய நலன்களை ஈட்டித் தருவார்கள் என்பதுவே இவர்களுடைய வேத வாக்காக இருக்கின்றது. அதுபோல அமெரிக்கா சார்பு பஞ்சாட்சரம் 70களில் செயற்பட்ட பஞ்சாட்சரத்திலிருந்து இன்றைய முத்துக்குமாரசாமியாக இருக்கலாம் அல்லது நாடு கடந்த உருத்திரகுமாரனாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் கூறுவது அமெரிக்கா எப்போதும் இலங்கையில் உள்ள ரெண்டு இனங்களும் அமெரிக்க நலன்களுக்கு சார்பாக இயங்கும் பட்சத்தில் அந்த தீவை இரண்டாக பிரித்து கொடுப்பதில் அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகின்றது என்று கேட்பார்கள். ஆனால் இவர்கள் வசதியாக மறந்து விடுவது, முள்ளிவாய்க்கால் இறுதிக்கணங்களில் அமெரிக்க ஜனாதிபதி தான் வந்து சொன்னார், ஆயுதங்களை கீழே போடுங்கள் என்று. இதுவிதமாக ஒரு வரலாறின் திருப்பு முனையில் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மக்களுடைய உயிர்கள் மின்சார விளக்கை கண்ட ஈசல்கள் போல பறிபோய் கொண்டிருக்கிற நிலைமையில் இவர்கள் என்ன நிலைமையை, என்ன நிலைப்பாடை எடுக்கின்றார்கள்? மக்களுடைய காக்கும் கவசங்களாக இருந்த விடுதலை புலிகளை காப்பாற்றினார்களா அல்லது அவர்களை முற்றாக அழித்தொழித்தார்களா என்பதிலிருந்து இவர்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் வேறுபடுத்தி பார்க்கலாம். ஆனால் இதில் முதன்மையான முரண்பாடாக முழு ஆசியா மீதும் அமெரிக்கா செலுத்தும் மேலாதிக்கம்தான் பெரும் பங்கு வகிக்கும். இந்தியா செலுத்தும் மேலாதிக்கம் என்பது அமெரிக்காவுக்கு கீழ்ப்பட்டதாக இருக்கும். அதற்கு உதாரணமாகத்தான் அண்மைய கொழும்பு துறைமுக அதானி முதலீட்டில் அதானியின் முதுகெலும்பாக அமெரிக்க நிதியுதவி கம்பெனிகள், நிதி முதலீட்டு கம்பெனிகள் பங்கு பெற்றிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
நிச்சயமாக மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பேசலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.